Football மேட்ச்ல இந்தியா பயங்கரமா தோத்துடுது. இதனால இந்தியாவை பத்தி ரொம்பவே கேவலமா எழுதுறாங்க. இந்தியாவோட கோச் இதுக்கப்புறம் நம்ம எப்படியாவது ஜெயிச்சாகணும்னு கஷ்டப்பட்டு ஊர் ஃபுல்லா தேடி ஒரு சூப்பரான டீமை ஃபார்ம் பண்றாரு. அந்த டீமும் இவர் நினைச்ச மாதிரியே சூப்பரா பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க. அப்படி இருந்தும் எந்த டோர்னமெண்ட்லயும் அவங்களால ஃபைனலுக்கு போக முடியல. இந்த கோச்சை பிடிக்காத சில பேர் என்ன பண்றாங்கன்னா அவருக்கு எகென்ஸ்டா ஓட் பண்ணி அவரை கோச் பதவியில இருந்து தூக்கிடுறாங்க. அதே நேரத்துல இவருக்கு கேன்சர் இருக்குன்னு தெரிய வருது. இன்னும் கொஞ்ச நாள்ல இவர் இறந்து போயிருவாருன்னு டாக்டர் சொல்றாங்க. கோச்சை மாத்துனதுனால இந்தியாவோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே மோசமா இருக்கு. இப்ப இந்த கோச் கடைசியா ஒரு வாய்ப்பு கேட்கிறாரு, இந்தியன் டீமுக்கு நான் கோச் பண்ணணும், அப்படி இந்தியன் டீம் தோத்துட்டா நான் இனிமே கோச் பண்றதை விட்டுடுறேன் அப்படிங்கிறாரு. கடைசியா இவருக்கு ஒரு வாய்ப்பும் கொடுக்கறாங்க. இவர் இந்தியன் டீமை நல்லாவே கோச் பண்றாரு. அதனால இந்தியன் டீம் இப்போ ஒலிம்பிக்ல கோல்டு மெடல் வாங்கிடுறாங்க. அதே கிரவுண்ட்ல இந்த கோச்சும் இறந்து போயிடுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல ஒலிம்பிக்ல கோல்டு மெடல் ஜெயிச்சதுக்கு அப்புறம் இந்தியன் டீம் இது வரைக்கும் எந்த ஒலிம்பிக்லயும் குவாலிஃபைடு கூட ஆனதில்ல. எஸ் ஏ ரஹீம் மாதிரி ஒரு கோச் இந்தியாவுக்கு மறுபடியும் கிடைக்காதனாலதான் ஃபுட்பால்ல இந்தியா இப்படி ஒரு மோசமான நிலைமையில இருக்கு.